Hi guys, welcome to your channel. இன்றைக்கி பாருங்கள், நம்ம ஊட்டி டு மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய தொரப்பள்ளி, அங்கே தான் இந்த டிஎம் சிப்ஸ் அந்த கடைக்கு தான் போயிருந்தேன் நான். இவங்க நம்ம கண்ணு முன்னாடியே மரவள்ளி கிழங்க க்ளீன் பண்ணி நம்ம கண்ணு முன்னாடியே சிப்ஸு போட்டு தர்றாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே பண்ணுறதுனால நம்ம லைவாக பார்த்துக்கிட்டே வாங்கலாம். அதனால் இது எந்த ஒரு இதுவும் இல்லை, கலப்படமும் இல்லை, நல்லா சுத்தமாகவும் சுகாதாரமும் இருக்குது. உங்கள் இங்கே எல்லாம் மட்டும் வெளியில் ஃபுல்லாக எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க, ஹோல்சேல் ரீட்டைலு. நான் போன டைமில் கரெக்டாக எல்லாம் அடுப்பில் தாய்ச்செல்லாம் வச்சுட்டாங்க. வச்சுருந்தப்ப எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. எல்லா சிப்ஸ் ஐட்டமும் இருக்குது. நேந்திரா சிப்ஸு, கப்பை சிப்ஸு, கிழங்கு உருளைக்கிழங்கு சிப்ஸு எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் தேங்காய் எண்ணெயும் இவங்ககிட்ட இருக்குது. கேரளாலேருந்து நேரடியாக இறக்குமதி பண்ணுறாங்க, ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய். கடைக்கு போயிட்டு ஃபுல்லாக ரொம்ப நாள் அந்த கடையை போயிட்டு வரும்போது நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அவங்களா கூப்பிடணும் வெயிட் பண்ணியிருந்தேன், அவங்களா கூப்பிட்டாங்க. கடைக்கு போயாச்சு. வாங்க கடைக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இல்லண்ணா அப்படியே க்ளோஸ்
ஆமாம், அழகாக இருக்கணும்.
ஐக்கெல்லாம் சிரிச்சு போட்டு கவர்த்தக்க
மிஷினில் போடுறது.
ஆ
ഒക്കെ അട്ട അട്ട ഐക്കണിട്ട് എന്നിട്ട് തിരിച്ചിട്ട് പാക്ക് பண்றதெல்லாம் எடுங்கண்ணா.
இந்த இருக்கிற வர
கட் பண்றது எடுத்தீங்களா?
കൊറേ
சிப்ஸு நல்லா சுட சுட போட்டு ஃப்ரண்டில் எல்லாம் எடுத்து கொட்டிட்டாங்க. பேக்கிங்க்காக ரெடி ஆகிட்டாங்க. சரி, நம்மளும் போய் டேஸ்ட் பண்ணலான்னு டேஸ்ட் பண்ணேன். நல்லா காரமாக நல்ல முருகலாக இருந்துச்சு. அந்த மிளகாத்தூள் வாசத்துக்கு அதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
வணக்கம் சார். அதான் சார், எப்படி சிப்ஸ் எப்படி சார் இருக்குங்க?
கஸ்டமர் வந்தார். கஸ்டமர்கிட்ட கேட்டேன், சார் எப்படி இருந்துச்சுன்னு.
நல்லா பண்ணுறாங்களா பையன்?
நான் ரொம்ப வருஷமாக இங்கே தாங்க வாங்கியிருக்கேன்.
டேஸ்ட்லாம் நல்லா இருக்குங்களா?
ஒரு வருஷம் ஆச்சு இவங்க கடை திறந்து, இங்கே தான் வாங்கியிருக்கேன்.
இதான் ஃபஸ்ட் டைம் வாங்குறீங்களா? நிறைய நிறைய டைம் வாங்கிறீங்க?
நல்லா பண்ணுறாங்க.
நிறைய டைம் வாங்கிறீங்க.
ஊரில் நான் நிறைய இடத்துல வாங்கி சாப்பிட்ருக்கேன்.
Okay sir, thank you.
ஆனால் இவங்க நம்ம கண்ணு முன்னாடியே பண்ணுறாங்க. பண்ணி நம்ம கண்ணு முன்னாடி பண்ணுறதுனால நல்லா ஒரிஜினலாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. நான் வெளியில் இந்த சொந்தக்காரவங்களுக்கு நிறைய பேருக்கு அனுப்பி வச்சுருக்கேன்லாம் சொன்னார். சரி, நானும் ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். வீடியோ கண்டினியூ பண்ணி தான் பண்ணோம். வீடியோ கண்டினியூ பண்ணி ஃபுல்லாக வீடியோலாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இந்த மாதிரி ஒரு கடைக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். இந்த கடையில் மொத்தம் அஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க. அஞ்சு பேரும் கூடலூர் உள்ளவங்க உள்ளவங்க தான், லோக்கல்.
அப்பயே பேச தொடங்கிடணும், ஒன்றும் பிரச்சனை.
இந்த கடையில் வேலை செய்கிற பையன்கிட்ட வாங்க பேசலாம்.
என் பேர் ஷாவில் அமீத். நான் வந்து தொரப்பள்ளி டிஎம் சிப்ஸ் கடை. எங் இந்த கடை நாங்கள் வந்து ஆயில் சிப்ஸு, தேங்காய் சிப்ஸு, கப்பை சிப்ஸு, மசாலா சிப்ஸு, அப்புறம் கிழங்கு சிப்ஸு இதெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். ஹோல்சேலு, ரீட்டெயிலு இதெல்லாம் செஞ்சிட்ருக்கோம்.
வெளியில் எங்கெங்கெல்லாம் சப்ளை பண்ணிகிட்ருக்கீங்க?
வெளியில் நாங்கள் சென்னை பண்ணிகிட்ருக்கோம், is Erode, இப்போ இப்போ ரீசெண்டாக அரியலூர் கொடுத்து அனுப்பியிருக்கோம்.
ஆ, அறிவிப்பு
அப்புறம் பெங்களூரு, ஊட்டி இங்கெல்லாம் சப்ளை போயிட்டுருக்கு.
எப்படி சப்போர்ட் எப்படி பண்ணுறாங்க? பரவாயில்ல, நல்லா நல்லா இருக்குங்க.
பரவாயில்ல, நல்லா பண்ணிகிட்ருக்காங்க.
எத்தனை வருஷம் ஆச்சு இது ஆரம்பித்து?
இப்போ நாங்கள் இப்போ புதுசாக தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஒரு ஏழு மாதம்தான் ஆச்சு.
ஓகே.
பரவாயில்ல, நல்லா போயிட்டுருக்கு.
என்னென்ன ஐட்டம் மொத்தம் இருக்குங்க?
நம்மக்கிட்ட மொத்தம் மசாலா சிப்ஸு, கிழங்கு சிப்ஸு, கப்பை சிப்ஸு, அப்புறம் இதுலேயே வந்துட்டு வாழைக்காய் சிப்ஸ்லேயே வந்து தேங்காய் எண்ணெய், ஆயிலு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இனிப்பு சிப்ஸு, அப்புறம் அச்சு முறுக்கு எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்களே எல்லாம் லைவாக பண்ணிகிட்ருக்கீங்களா? எல்லாம் எடுத்து நீங்களே ஃப்ரெஷ்ஷாக போடுறீங்க.
ஆமாம், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணிகிட்ருக்கோம்.
காலைல எத்தனை மணிக்கு கடை திறப்பீங்க?
காலையில் நாங்கள் ஒரு எட்டரைக்கு கடை திறப்போம். நைட்டு ஒரு ஒம்பது மணி வரைக்கும் இருக்கும்.
ஆ.
அப்புறம் ஹோல்சேலு, ரீட்டெயிலு எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ இது இந்த கடை ஸ்பாட் எங்கண்ணா கரெக்டாக? தொரப்பள்ளி இருக்குது. தொரப்பள்ளி மெயின்
கூடலூர் கூடலூர்லேருந்து மைசூர் ரோட்டில் தொரப்பள்ளி கடைசியில் ஆர்டிஓ செக் போஸ்ட்டு ப பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்குது.
check post, R T O check post பக்கத்தில் இருக்கீங்களா? பக்கத்தில். டூரிஸ்ட்டுங்கெலாம் வந்தால் கண்டிப்பாக இங்கே வரணும்.
ஆ,
நல்லா. வேறு என்னென்ன ஐட்டம் வச்சுருக்கீங்க? எதோ தேங்காய் எண்ணெய்லாம் வச்சுருக்க மாதிரி
தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் இருக்குது. அப்புறம் டீ தூள் இருக்குது, ஃப்ரெஷ் டீ தூள்.
ஃப்ரெஷ் டீ தூள் இங்கேயே பண்ணுறது, நம்ம நீலகிரியிலே கூடலூர்லேயே பண்ணுறது
ஆ, நீலகிரி கூடலூரே பண்ணுற டீ தூள். அப்புறம் ஹோம்மேட் சாக்லேட்டு, ஊட்டி வர்க்கி, அப்புறம் மிட்டாய் ஐட்டம்ஸு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
பண்ணிகிட்ருக்கீங்க. சரி சரி சார், ஓகே, thanks.